Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். இங்கே தமிழ்நாடு சார்ந்து நாங்கள் வந்து அமைச்சராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் அவங்களெல்லாம் வந்து முன்னெடுத்துறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நாங்கள் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சோம் தேர்தலின் போதுன்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலைக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுக்கும் வந்து எந்த ஒரு போஸ்டிங்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. பிரதமர் மோடி வந்து ஜூன் 20ஆம் தேதி இங்கே வராரு. என்ன மாதிரியான செயல்லாம் நடக்கும்னு பார்க்குறீங்க?
அவரும் தான் வந்துட்டு போட்டோம். இனிமேல் யாரும் சட்டை பண்ண போகிறதில்ல. சகல அதிகாரத்தோடு வந்தபோது அவரை யாரும் மதிக்கலைங்க. பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போவார், அவ்வளோதான். நான் மணிப்பூரில் இருந்தேன். அப்போ குஜரால் வந்து பிரைம் மினிஸ்டர் அவர் வரதை எதிர்த்து அந்த அன்றைக்கி வந்து கடையடைப்பு சொல்லிட்டாங்க. நான் தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கிறேன். நான் உஷான்னு ரெண்டு பேர், அவங்க என்னோடய கொலீக் ரெண்டு பேரும் போயிருக்கிறோம். இந்த மாதிரி நேரத்தில் வந்து தீவிரவாதிகள் வந்து இந்த வெளிநாட்டில், இந்த வெளியூர்லேருந்து வந்தவங்கள தான் கடத்திட்டு போவாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு போட்டாங்க. ஹோட்டலில் போட்டு எங்களை சுற்றி இராணுவம் உட்காந்துருச்சு. ரூமில் நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறோம். ரெண்டு பேர்த்துக்கு இராணுவ பாதுகாப்பு. எங்களுக்கு நாங்கள் தங்கியிருக்கிற ஹோட்டலில் எழுத்து அப்படியே ரெண்டு டேங்க் நிற்கிது. நான் முதல் முறையாக ரோட்டில் டேங்கை பார்த்தது அங்கே தான் பார்த்தேன். என்னங்க அப்படின்னு கடத்திக்கிட்டு போயிடுவாங்க இதெல்லாம். இது என்டையர் மணிப்பூரில் ஒரு ஆள் வெளியே எட்டி பார்க்கலைங்க. குஜரால் காரில் வர்றாரு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தோம். அதை பார்க்கறதுக்கு கூட யாரும் இல்லை, அவ்வளோதான். அது மாதிரி தான் இந்த தடவை வந்தாருனாக்கா அதிகாரம் இல்லாத ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தாருனாக்கா என்ன ஆகுமோ அதை தான் ஃபேஸ் பண்ணிக்க வேண்டியது. அனாதையாக வந்துட்டு ஏற்கனவே அவர் வந்து அனாதையாக விட்டுருக்கிறார் அண்ணாமலை. இந்த தடவை வந்து இன்னும் மோசமாக தான் போகும்.
இப்போ இது வந்து அஃபிஷியலாக தானே வராரு அவர்.
அஃபிஷியலாக வந்து அதிகாரிகள் சுற்றி நிற்பாங்க, அவ்வளோதான். வேறு என்ன இருக்கும்?
அதுக்கும் இப்போ சொல்லிடுவாங்க பாஜகவினரை வந்து வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, இது வந்து அஃபிஷியல் மீட்டிங், கட்சிக்காரங்க.
அஃபிஷியல் மீடியா ஏதோ சொல்லி அதை பண்ணுவாங்க. அவருக்கு என்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில் இது இருந்தது? பிரதம மந்திரியாக வந்தார், ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லேயே ஆளுங்க எல்லாம் பண்ணிவிட்டார். இந்த கூட்டம் நிறைஞ்சி நான் நசுங்கி சாகிற அளவுக்கு கூட்டம் இருக்கிற ஊரில் அன்னை அந்த இடத்துல கூட வந்து மோடி வர்றாருன்னு ஈ காக்கா வராமல் போகிற அளவுக்கு மோடிக்கு இன்றைக்கி மோடி வந்து ஒரு மக்கள் தலைவர் இல்லை, எல்லா வகையிலையும் செல்வாக்கு இழந்த மனிதர், அவ்வளோதான். Days are numbered, days are.
அது இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து ஏர்போர்ட் வெளியே வந்து ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்த உடனே ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுக்குறேன், இதான் இங்கே தான் நடந்துச்சு, அமித்ஷா அவர்கள் வந்து எனக்கு அறிவுரை தான் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு 2 நாள் முன்னாடி வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட்லலாம் வந்து எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுக்க மாட்டோம், எதுவாக இருந்தாலும் அலுவலகத்தில் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வேற சொல்லியிருந்தார்.
ஏர்போர்ட்டில் தான் பல விஷயங்கள் வெளியே வந்துருதுன்றாங்க. ஆக அண்ணாமலை பேசுகிறத பார்த்தாக்கா இப்போ மோடி வந்து கன்னியாகுமரியில் வந்து பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்க. அதை பற்றி செய்தி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கமலாலயத்தில் வந்து தான் கேட்கணும். அண்ணாமலை சொல்கிறது வச்சுக்கிட்டு மீடியாக்கள் கிட்ட வந்து இப்போ இந்த இடத்துல தான் பேசணும்னு சொன்னாக்கா என்னங்க அர்த்தம்? அந்த லோக்கலில் இருக்கிற ஒரு ரிப்போர்ட்டர் தானே வந்து தலைமையகத்துக்கு செய்தி அனுப்பணும். அவங்கக்கிட்ட நான் பேச மாட்டேன்னாக்கா என்ன அர்த்தம்? இப்போ மோடியை பேச விட மாட்டாரா? மோடி ஒருவேளை கன்னியாகுமரியில் ஏதாவது ஒரு திட்டத்தை தொடங்கி வச்சாருன்னா அங்கே பேசக்கூடாதுங்க, இங்கே டி நகரில் வந்து கமலாலயத்தில் பேசும்பாரா?
அரசியலே தெரியாத ஆசாமிங்கிறதுக்கு இதை விட வேறு என்ன இருக்குன்னு? அடிப்படை ஞானமே இல்லையே அவருக்கு, அடிப்படை ஞானமே இல்லையே.
காரணமாக என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து இப்போ ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வரும்பொழுது அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கும், அதை பற்றி எங்களுக்கு அப்டேட் இருக்காது. நாங்கள் வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு அதுக்குள்ளே நடந்திருக்கிறதுக்குலாம் யார் பதில் சொல்லுவாங்க மாதிரி.
அதுக்கு அந்த பதில் சொல்கிறதுக்கு எனக்கு திறமை இல்லைன்னு ஒத்துக்கிறார். எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, உளறிடுவேன், என்னை விட்டுருங்க அப்படின்னாரு. அவர் என்ன ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்காரு? நீங்கள் எதாவது ஏடா கூடமா ஏதாவது கேள்வி, பயங்கரமான கேள்வி ஏதாவது கேட்டீங்க, தனியாவா தனியாவா அப்படிம்பாரு. இல்லாட்டி அறிவாலயத்தில் போய் 200 ரூபா வாங்கிக்கோ. இதுதானே அவருடைய கேள்வி பதில்கள். ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த கேள்விக்கு இந்த பதில்னு சொல்லி சாமர்த்தியமாக என்னைக்கா பேசியிருக்காரா? ப்ளூ ஃபில்ம் எடுத்து விடுவார், இது மாதிரி அடிப்பேன் உதப்பேங்கிற அந்த ரவுடி அரசியல் தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு என்ன தெரியும்? அரசியல் பேசியிருக்காரா என்னைக்காவது? பொதுக்கூட்டத்திலேயா பேசியிருக்காரா, இல்லை ப்ரெஸ் மீட்லேயா பேசியிருக்காரா? அவங்க தலைவனே பரவாயில்லைங்கிற அளவுக்கு அவருக்கு. அதனால் அவர் அவாய்ட் பண்ணுறாரு, ப்ரெஸ் மீட் அவாய்ட் பண்ணுறாரு. நான் ஏதோ உளறிட போகிறேன் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறாரு. இதாவது தத்துவங்கள் அடிப்படையில் பேசுகிற ஒரு வார்த்தைக்கு வார்த்தைக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு தேர்ந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாக்கா ப்ரெஸ்ஸை வந்து அவங்க மீட் பண்ணுவாங்க. இப்போ கலைஞர்லாம் டெய்லி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுவார். காரணம் அவருக்கு வந்து அதை பார்த்துக்க அவங்க கேள்வி கேட்க கேட்க அதுக்கு என்னென்ன ஷ்ரூடாக பதில் சொல்ல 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 நம்முடைய பதில் அளிக்கிற திறமை மாத்திரம் இல்லாமல் சிந்திக்கிற இதுவும் ஒரு பிரச்சனையை எப்படி வந்து அணுகணும், பொதுமக்கள்கிட்ட எப்படி சொல்லணும்னு, நாம் அதை எப்படி அணுகணுங்கிறதெல்லாம் பயிற்சிங்க. இது இப்போ உங்ககிட்ட நான் இவ்வளோ பேசுகிறேன் போது என்னுடைய அரசியல் அறிவு வளர்ந்துக்கிட்டே போகுது, வளருது அல்லது ஒரு நெகட்டிவாகவும் போகுது. ஆக ஏதோ எனக்கு ஒரு இவ்வளோ பேர் நீங்கள் வரும்போது எனக்கு என்ன வருது, ஒரு ஓ நம்ம பேசுகிற அரசியல் மக்கள் மத்தியில் போகுது, ஸோ எனக்கு ஏதோ தெரியுது. ஆக நீங்கள் வரலைன்னா எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. எனக்கு இது வந்து இப்போ தொழில் இல்லை, நானே அந்த மாதிரி இருக்கிறவன் அரசியலை தொழிலாக வச்சுக்கிற ஆள் நீ வந்து ஒரு நாள் உன்னை வந்து பத்திரிக்கை வந்து பார்க்கலன்னா நீ காலி ஆகிட்டேன்னு அர்த்தம். நீ அரசியலை விட்டு உனக்கு ஒதுக்கிட்டாங்க, நீ ஓரம் கட்டப்பட்டு விட்டே, நீ அனாதை ஆகிட்டா ஒன்றுத்துக்குமே இல்லை, ஒரு பஞ்ச பராரியாக மாறிட்டேன்னு தான் அர்த்தம். பத்திரிகைக்காரரை மீட் பண்ண மாட்டேன்னு சொல்கிறது எனக்கு தெரிஞ்சு பூலோகத்திலே ரெண்டு பேர், ஒன்று மோடி, இன்னொன்று அண்ணாமலை.
இது இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க வந்து கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அண்ணாமலை கேட்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு, அதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு.
கூட்டணி வச்சுக்கலங்கிறதுக்கு காரணம் இவங்க இல்லை, முடிவு எடுத்தது மேலே. அதுக்கு காரணம் வந்து பாஜகவுடைய எதிர் வாக்குகள் தான் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்குங்கிறது அவங்க கணக்கு போட்டு வச்சுட்டாங்க. அந்த எதிர்வாக்குகள் எல்லாம் ஒரே கட்சிக்கு போயிடும், திமுகவுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பழனிசாமி வந்து எதிர்த்து நிற்கிற மாதிரி இது பண்ணாங்க. விஜய் எல்லாம் கட்சியில் இது பண்ணாங்க. அப்புறம் இன்னொருத்தர் அவரையும் ஒரு வெளிவராத ஒரு பி டீமாக வச்சு உருவாக்குனாங்க. பட்டு எல்லாத்தையும் தாண்டி போயிடுச்சு. நாட்டிலே மொத்த நாடுமே உளுந்து போயிட்ட போது தமிழ்நாடு ஒன்றும் தனியாகிட்டு, தமிழ்நாட்டில் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒழிய பாதிப்புங்கிறது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி ஒன்றும் உளுந்து போச்சு.
303 இடத்துல யாருமே இல்லாமல் தனியாக ஜெயித்த ஒரு கட்சி 70 இடத்துல தோற்று போய் அனாதையாக நிற்கிது. ஒரு மந்திரி சபை அமைக்கிறதுக்கு கூட ஒருத்தர் கூட ட்ராப் பண்ண முடியல, யாருக்கு இலாக்காவை கூட மாற்ற முடியலங்கிற அளவுக்கு மோடி இன்றைக்கி பலவீனமான ஒரு தலைவராக இருக்கார். அந்த ஆட்சியே அவ்வளோ பலவீனமான ஒரு இதாக இருக்கும்போது அவங்க எங்கேருந்து இனிமேல் ப்ரெஸ் மீட் இது பண்ணுறது? இது அதனால தான் கூட்டணி சேராமல் போனதுக்கு காரணம் அதுதான். அவங்க சொல்லி தான் அவங்க கேட்டாங்க. இப்போவும் நீங்கள் பாருங்கள், எலெக்ஷன் நேரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல பழனிசாமி அமித்ஷாவையோ மோடியோ எதிர்த்து ஒரு வார்த்தை பேசியிருப்பார். இன்றைக்கி வரல நீங்கள் தேடி பாருங்கள், ஒரு வார்த்தை இருக்காது. அதில் அவர் ரொம்ப ஜாக்கிரதை இருந்தார். இன்றைக்கி அவர் அப்படி தான் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. மோடியும் அமித்ஷாவும் நம்மளை காப்பாற்றிடுவாங்க நம்பிக்கையில் தான் சுற்றிக்கிட்டு கட்சிக்குள்ளார அங்கேயும் வெடிச்சிருச்சு. ஜேசிடி பிரபாகரன் போன்ற மக்கள் பின்னணி கொண்ட அவர்கள், புகழேந்தி போன்றவர்கள்லாம் மக்கள் பின்னணி கொண்டவர்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளே இல்லாத அனாத ஆசாமி நீ பன்னீர்செல்வம்லாம், பன்னீர்செல்வத்துக்கும் உனக்கும் ஜாதி பின்னணி தவிர ஒரு ஒன்றுமே கிடையாது. அதனால் நீங்கள்லாம் காலி. இன்றைக்கி அதிமுகவுக்கு வேறு தலைமை வரும். இதெல்லாம் வரும்போது அந்த இந்த மாதிரி அம்மி குழவையெல்லாம் ஆடி காற்றுல பறக்கும்போது அண்ணாமலை மாதிரி இளவம் பஞ்செல்லாம் என்னத்துக்காக? பத்திரிகைக்காரனை பார்க்க மாட்டேன்னு சொல்கிற ஒரு ஆள் அரசியல் கட்சி தலைவராக வச்சிருக்கிற வேடிக்கை வந்து பாஜக ஒன்றுக்கு தான் இருக்குது, வேறு யாருக்கும் கிடையாது.
இப்போ தேர்தல் முடிவுக்கு அப்புறம் வந்து இந்த தோல்விங்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, நாங்கள் வந்து 2026 தேர்தலை வந்து நாங்கள் வெற்றியை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொல்லியிருந்தார். நாங்கள் தான் இப்போ எதிர்கட்சியாக வந்திருக்கோம், எங்களோட பர்சன்டேஜ் ரேஞ்சில் வந்து ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஆனால் இதுக்கு அந்த ப்ரெஸ் மீட்ஸ்க்குலாம் அப்புறம் தமிழிசை தான் வந்து நிறைய ப்ரெஸ் மீட்ஸ் கொடுத்த மாதிரி இருந்தது.
அவங்க அரசியல் பாரம்பரியத்தில் வந்தவங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்க அப்பா ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் இவங்க ஒரு டாக்டராக இருந்தவங்க, பொதுமக்களோட தொடர்புல இருந்தாங்க. இவர் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்துட்டு கிரிமினல்ஸ் கூடவும் ஜெயிலு, பிக் பாக்கெட் அடிக்கிற இடம், கள்ளச்சாராயம் காய்ச்சுற இடத்தெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்த ஆளுக்கு அரசியல் எங்கிறது தெரியும்? அதனால தான் அவர் ஜனங்களை பார்த்தா பயப்படுறாரு. பார்த்தா பேசுறதுக்கு ஒன்றும் தெரியாது. அரசியல் ரீதியாக பேசுறதுக்கு அரசியல் பின்னணி என்ன இருக்குது? ரெண்டாவது அவருடைய ட்ராக் ரெக்கார்டு வேறு பிரமாதமாக இருக்குது. கர்நாடகாவில் 60 இடத்துல இவருக்கு இன்சார்ஜ் கொடுத்தாங்க. அந்த இடத்துல தான் 56 இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சது. 56 இடத்துல பாஜக தோக்கடிச்சிட்டு வந்த வெற்றி வீரர் இல்லை அவர். அவருடைய தலைமையில் இங்கே சைபர் வாங்கி கொடுத்தாரு. போகிற இடத்துலலாம் கல்லூரி மங்கம் போன வழியெல்லாம் தவிடு முடியும்பாங்க. அது மாதிரி இவர் எங்கே கையை காலை வச்சாரோ அந்த இடத்துல எல்லாம் கர்நாடகாவிலேயாவது 4 சீட்டு தப்பிச்சது. இங்கே சைபர் கொண்டு போய் கொடுத்தாருல்ல, தொட்டது பிரமாதமாக தொடங்க வச்சார். அந்த வகையில் நம்ம பொறுத்தவரையிலும் திராவிட சித்தாந்தம் சேர்ந்தவங்களுக்கு அண்ணாமலை மேலே ஒரு மரியாதை உண்டு. அந்த கட்சியை காணாமல் அடிச்சுக்கிட்டு வரதில் உன்னுடைய தொண்டு சாதாரணம் இல்லை. அதனால தான் இங்கே எந்த காரணத்தை முன்னிட்டும் அண்ணாமலையை வந்து பாஜக வந்து தமிழ் மாநில தலைவராக இருக்கிறதுலேருந்து எடுத்துடக்கூடாதுங்கிறது எங்களுடைய ஆசை. அவர் இருக்கிற வரலும் பாஜகங்கிற ஆபத்து நமக்கு கிடையாது.
ஆனால் இப்போ முன்னாள் மாநில தலைவராக இருந்திருக்கக்கூடிய தமிழிசைக்கும் இவருக்கும் தானே பிரச்சனை போயிட்டு இருக்கு.
தமிழிசைக்கு கொடுத்தா கொஞ்சம் வம்பா போயிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி கொஞ்சம் அரசியல் தெரியும், அவங்க அப்பாவுடைய பின்னணி அவங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது டாக்டராக இருந்து பல பேர்த்துக்கு சேவை செஞ்சுருக்கிறாங்க, மக்களை அவங்களுக்கு நல்லா தெரியும். பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் இதெல்லாம் இருக்குது. பெரும்பான்மை இனம் மாத்திரம் இல்லாமல் அவங்க கையில் பத்திரிகைகள்லாம் இருக்குது. அவங்க பத்திரிகை உலகத்தில் பாதி பேர் அவங்க தான் பெரிய ஆளுங்களா. அந்த மாதிரி பலம் வாய்ந்தவர். அந்த மாதிரி வந்தாங்கன்னா ரெண்டாவது பெண், நம்ம ஊரில் ஒரு பெண் வந்து தலைவியாக வந்துட்டால் 50% பெண்களில் வந்து 30% கூட்டம் அப்படியே வந்துடும்ல. எடுத்தெடுப்புல உங்களுக்கு ஓட் பேங்க் வந்துடுது, 30% வந்துடுது இல்லை. அதானே சாம்பார், அதுதானே பெண்ணுக்கு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெண்ணுங்க அரசியல் கட்சியில் எந்த பெண்ணுமே இல்லை,
இப்போ மூத்த அரசியல்வாதியே இவங்க தான் இருக்கிறாங்க.
இவங்க தான் இருக்கிறாங்க. சசிகலா வந்தால் ஒரு வேளை இவங்களுக்கு ஏதாவது இதாக இருக்கலாம். அது பழனிசாமி இருக்கிறவர்களும் அந்த கட்சியை உருப்படுறதுக்கு அவர் சத்தியமாக விட மாட்டார். எப்படியா அதிமுக அழிச்சு விட்டு தான் மறு வேலை பார்ப்பார். அவர் கேபி முனுசாமி 2 பேர் இருக்கிறவர்களும் அதிமுக பற்றி நம்ம யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அதை வளர விடாமல் என்னென்ன உண்டோ அத்தனையும் அவங்க 2 பேரும் பண்ணி முடிச்சிருவாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி தமிழிசை வந்து மாநில தலைவராக இருக்கும் பொழுது அவங்களோட செயல்பாடுக்கும் இப்போ அண்ணாமலை அவங்க தலைவராக இருக்கும்போது
தமிழிசை இருந்தபோது வந்து அப்போ தான் அறிமுகம் ஆகுது கட்சி. அன்றைக்கி வந்து அவங்க தேர்தலில் இல்லை, அங்கே வரல. இவர் வந்து வந்தபோது கட்சி வளர்ந்துருச்சு, சந்திரமண்டலத்தில் அங்கே கட்சி வந்துருச்சுன்னு கதை விட்ட நேரம். மீடியாக்கள் வந்து கொடுத்த ஹைப்பு சாதாரணம் இல்லை. எல்லா இடத்துலையும் ஆட்சிக்கு வந்துருச்சு, பைடனே பயப்படுறாரு, புட்டின் பயப்படுறாருங்கிற அளவுக்கு ஏற்றுக்கிட்டு போனீங்க. அந்த மாதிரி டைமில் வந்தவர் இவர். ஆனால் அதோட கம்பேர் பண்ண முடியாது, அதோட கம்பேர் பண்ண முடியாது.
இப்போ எதிர்கட்சியே இப்போ பாஜக வந்துருச்சுன்னு பார்க்கலாமா?
எங்கே எதிர்கட்சியாக வந்துருக்கு?
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டிலையா? எத்தனை மெம்பர் இருக்காங்க அவங்களை? எத்தனை பேர் இருக்காங்க எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு?
மெம்பர்ஸ் கம்மி தான். இப்போ வேட்பாளர்கள் வந்து அதிகம்.
அசம்பிளியில் தாங்க எதிர்கட்சியாக வரணும். அசம்பிளியில் 4 பேர் தான் இருக்காங்க. அதில் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், அப்புறம் இந்த இன்னும் 2 பேர், அவ்வளோதான் அவங்க இருக்காங்க. மற்றபடி பழனிசாமி தலைமையில் இருக்கிறோம். அந்த பழனிசாமி தலைமையில் இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. இப்போ கணக்கெடுத்து பார்த்தாக்கா எத்தனை பேர் வெளியே போயிட்டாங்கன்னு தெரியணுமே.
இப்போ நீட் ரிசல்ட் வந்ததுலேருந்தே வந்து ஒரு பெரிய முறைகேடு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ரிசல்ட்டுக்கு, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி கரெக்டாக ஜூன் 4ஆம் தேதி இவங்க வந்து நீட் ரிசல்ட்டை விட்டுட்டாங்க. அப்போ வந்து இது பேசப்படாது பெருசா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ என்ன எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு பேசப்படுதுன்னா, 60க்கும் மேற்பட்டவங்க வந்து முதல் மதிப்பெண்லாம் எடுத்திருக்காங்க, இது மாதிரி நடந்ததே கிடையாது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கிறாங்க. கிரேஸ் மார்க்லாம் போட்டதெல்லாம் ப்ராப்ளம் அப்படின்லாம் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு.
அது ரொம்ப என் சொந்த அனுபவத்தை சொல்கிறேங்க. என்னுடைய 3 பேரன் பேத்திகள், 3 பேர் மெடிக்கல், நீட்டில் 2 பேர் 3 பேரும் ஃபெயிலு. ஒரு பேரன் கொஞ்சம் வசதியான பேரன்.
ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜுக்கு போனான், ஒரு அமௌண்ட்டு கேட்டாங்க, கொடுத்தான். நீட்டும் பாஸு எல்லாம் பாஸு, வேணுங்கிற கோர்ஸ், அவ்வளோதான். நீட்டையும் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. ப்ரைவேட்டு இப்போ மெடிக்கல் காலேஜஸ் கூட அவங்க வச்சுக்கிட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் நடக்குது. இப்போ என்னன்னா, இப்போ நீட்டில் வந்து எக்ஸாம் வைக்கிறாங்க. என்னுடைய காலேஜ் இருக்குது, எனக்கு வந்து நீட்டு அடிப்படையில் வந்து எனக்கு வந்து 30 சீட்டு கொடுத்துருப்பாங்க. 30 சீட்லேயும் ஒருத்தருமே பாஸ் ஆகலைன்னாக்கா வந்து எழுதுவாங்க, யாருமே பாஸ் ஆகலை, அல்லது பாஸ் ஆகிடுவாங்க. அவங்க வந்து என் காலேஜில் சேரலைன்னா அந்த 30 சீட்டும் அப்படியே காலியாக இருக்கும். நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது பசங்க வரல, நீயே வச்சுக்கோன்னுவாங்க. அந்த 30 சீட்டை இவங்க என்ன வேலைக்கு வேணாலும் எடுத்துக்குவாங்க. இதுதான் அதில் இது. ஸோ ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்க்கு எல்லாத்துக்கும் அவங்க கூட போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தை வச்சுக்கிட்டு தான் இந்த நீட்டை கொண்டு வந்தாங்க.
இப்போ தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. இப்போ முன்னாடியே வந்து எலக்டோரல் பாண்ட்லேருந்து ஆரம்பித்து, அப்புறம் நடுவில் எலக்ட்ரிசிட்டி, அப்புறம் இதுக்கு அடுத்து இந்த நீட்டு, இதுக்கு அடுத்து இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. எதிர்கட்சிகள்லாம் எவ்வளோ கேள்வி கேட்டாலுமே இப்போ எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்கு காரணம் அவங்களுக்கு பெரிய இருந்த ப்ரூட்டல் மெஜாரிட்டி. 310 இடங்கள்ல இருந்தாங்க. ஒன்றும் அசைக்க முடியாதுங்கிற காரணத்தினால அதிகாரிகள் பூரா அவங்களுக்கு கை கொடுத்தாங்க. இன்றைக்கி அதிகாரிகள் உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் நீங்கள் வீக்காக இருக்கீங்கன்னு தெரிஞ்சாக்க உங்களை எந்த இடத்துல கொண்டு போய் மாட்டி விடணும், மாட்டி விட்டுட்டு ஆனந்தமாக போயிடுவாங்க. இருந்தவங்க, நான் ஒரு மந்திரி வீட்டில் இருந்தவன். அதிகாரி எப்படி நம்மளை காலை வாருவாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். கொஞ்சம் அசந்தம்னா கேள்வி, கொஞ்சம் அசந்தம்னா கேள்வி. அதிகாரிகள்கிட்ட வேலை பார்த்தவன் நான். எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் இருக்கும்போது எனக்கு மேலே 3 அதிகாரிகள் இருந்தாங்க. 3 அதிகாரி என்னென்ன பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். என்னென்ன பண்ணாங்கங்கிறது பல லட்சக்கணக்கான ரூபாய்கள் போச்சுங்க, வாயை திறக்க முடியாது. ஆனால் அவங்களையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வரணும்னு நினச்சது ஒரு 3 பேர் இருந்தாங்க. ஒன்று வந்து இந்திரா காந்தி, அதுக்கடுத்தது ப. சிதம்பரம், அதுக்கடுத்து அப்படி ஒரு அளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரதுக்கு பார்த்தது வந்து ஜெயலலிதா. மற்றவங்களாம் அதிகாரிகள் சொன்னதை கேட்டுக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தார், அதிகாரிகள் சொன்னதை அப்படியே கேட்டுருவார், அவங்க இதை பண்ண மாட்டார். ஒரு தடவை அவர் வந்து குடிநீர் வடிகால் வாரியத்துக்கும் அவர் அமைச்சராக இருந்தார். ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் இதெல்லாம் குழாய்கள்லாம் வாங்குறதுக்கு யூஎஸில் தான் அது கிடைக்கும் விட்டாங்க. எல்லா ஊர்லேயும் கிடைக்கும், ஆனால் யூஎஸில் கிடைக்குன்றது இது பண்ணிக்கிட்டாங்க. அதை வாங்குறதுக்கு யார் போகிறான்னாக்கா அது சம்மந்தப்பட்ட என்ஜினியர் போகல, 3 IAS அதிகாரி போகிறான். எங்கள் அண்ணன் கூப்பிட்டார் 3 பேர்த்தையும். விஷயம் தெரிஞ்ச ஒருத்தரையாவது கூட கூப்பிட்டு போங்க, அதை வாங்குறதுக்கு எதாவது தெரியும், நீங்கள் போய் அந்த இது நைட் கிளப்பு இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, இது பைப்பு வாங்குறதுக்கு ஒரு இது, அப்புறம் தான் ஒரு என்ஜினியரை கூட கூப்பிட்டு போனேன்.
அந்த துறை சார்ந்து ஒருத்தவங்க போகணும்.
ஃபாரின் ட்ரிப்புனாக்கா கிளம்பிடுவாங்க.
எய்ட்ஸ் கண்ட்ரோலுக்கு வந்து ஐஏஎஸ் அதிகாரி வந்து உட்கார்றாரு. அப்போ எங்ககிட்ட கேட்டாங்க, மருத்துவத்தில் அவங்களுக்கு அவ்வளோ அக்கறை இருக்குது, இந்த மாதிரி ஒரு பயங்கரமான வியாதிக்கு அவங்க வந்து உட்காராங்க. அதுக்கு வரல சார், பப்ளிசிட்டி கிடைக்குது, ஃபாரின் ட்ரிப்பு, அமெரிக்காவுக்கு போகிறதுக்கும் ஆஸ்திரேலியா போகிறதுக்கும் அதில் தான் இது விட மாட்டாங்க அவங்க. ஜப்பான் போகிறதுக்கு வந்து உக்காந்துருவாங்க, அதுக்கு தான் அவங்க தான் போவாங்க. அதே தான் பண்ணாங்க. ஜப்பானுக்கு என்னுடைய அதிகாரி பணத்தை கட்டிவிட்டாங்க, இது கவர்மெண்ட்லேருந்து பணத்தை அனுப்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எங்கள் மாதிரி எக்ஸ்பர்ட்டை தானே தெரியும். அந்த கான்ஃபரன்ஸை நடத்துகிற அந்த அறிவியல் மாநாட்டை நடத்துகிற அந்த அதிகாரி, அந்த இவர் தலைவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, யார் இந்த ஆள், இந்த துறைக்கே சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தன் வர்றதா இந்தியாவிலேருந்து வர்றதா சொல்லி அனுப்புகிறாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி எக்ஸம்ட் நான் சொல்கிறாங்க, we cannot do that. அப்படி வரதா இருந்தால் முழு பணத்தை கட்டிட்டு வர சொல்லு அப்படின்னாரு. சார் இது மாதிரி இவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ்னால் என்னப்பா அவனுக்கு என்ன தெரியும், அவங்க யாராக இருந்தால் எனக்கு என்ன, அது டாக்டர் அப்படி இல்லை, முழு பணம் ஏறத்தாழ 1 லட்ச ரூபா கட்டிட்டாங்க, மேற்கொண்டு இன்னும் 2 லட்சம் கட்டணும், கவர்மெண்ட் கொடுக்கல. அந்த 1 லட்சம் போனது போனது. இது மாதிரி எவ்வளோ பணங்கள் போச்சு நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட இந்த இன்றைக்கி வந்து எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஃபாரினில் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஏறத்தாழ ஒரு 40% அதிகாரிகள் ஃபாரினில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. முக்கால்வாசி எல்லாம் வந்து வெஸ்டர்ன் யூரோப் கண்ட்ரீஸ், லண்டன், இது இத்தாலி, ஃப்ரான்ஸ், ஜெர்மன், இந்த மாதிரி ஊர்களுக்கு. ஈஸ்ட் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போக மாட்டான், போலண்டு, இந்த மாதிரி ஹாலண்டு, அதுக்கும் அதெல்லாம் போக மாட்டான். எங்கே எல்லாம் நல்லா வசதியான இதெல்லாம் இருக்குதோ அந்த ஊர்களுக்கு தான் போவான். எதுக்கு போகிறாங்க? உன்னுடைய வேலை என்னங்க?
எதுக்காக இங்கிறது அரசு தானே அனுப்புது செலவு பண்ணி, எதுக்காக அனுப்பு?
அவனை ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா அதிகாரமும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். இதனால் இப்போ வந்து இன்றைக்கி வந்து இப்போ பாஜக வந்து இன்றைக்கி அந்த அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு இனிமேல் எதிர்கட்சிகளை மிரட்டுறது நடக்காது. ஏன்னா இவங்களே தொங்கலில் இருக்கிறாங்க, என்னைக்கு வேணாலும் விழுந்துருவாங்க, இவன் வந்து உட்காந்துருவான். அந்த பயம் அதிகாரிக்கு வந்துருச்சுன்னாவே நீங்கள் சொல்கிற இடத்துல அவங்க எழுத முடியும்.
இப்போ அதிமுக வந்து ஆள் திருப்பி வந்து எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. இபிஎஸ் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே வந்து தனித்தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க போது ஒன்று சேர்ந்து இப்போ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து
நம்ம வந்து நிற்க வைக்கலாம், காங்கிரஸை நிற்க வச்சு இவங்க கட்சி மாறக்கூடாதுன்னு என்ன இருக்குது? இவ்வளோ வேகமாக இது பண்ணதுக்கு பிறகு நான் வெளியே போகிறேன்னு சொல்லி வெளியே போகலாம். காங்கிரஸுக்கு போனாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
இப்போ ஓபிஎஸ் இபிஎஸ் இவங்க ரெண்டு பேரும் வந்து இணைய வாய்ப்பு இருக்கா? இணைஞ்சா எந்த மாதிரி?
பழனிசாமி எந்த காரணத்தை முன்னாடி இணைய மாட்டாருங்க. அமலாக்கத்துறை யார் கையில் இருக்குதோ அவங்க அது எந்த கட்சி கையில் இருக்குதோ அந்த கட்சிக்கிட்ட தான் அவர் இருப்பார். பாஜக கையில் அது இருக்கிற வரையிலும் அவர் வந்து கட்சி மாற மாட்டார். அவருடைய ஒரே லட்சியம் அந்த எதிர்கட்சி தலைவர் பதவி போயிடக்கூடாது, தான் வீட்டில் ரெய்டு நடக்கக்கூடாது, இது ரெண்டு தான் அவருடைய ஒரே லட்சியம். அதுக்கு தான் அவர் பதவியிலே இருக்கார். அதை விடுறதுக்கு அது கட்சியெல்லாம் ஒன்றா சேர்ந்தா நம்ம வீட்டில் ரெய்டு வந்துருந்து தெரிஞ்சால் அவர் அக்செப்ட் பண்ணவே மாட்டார்.
இப்போ எடப்பாடி பழனிசாமியோட ஓபிஎஸ் அவர்கள் வந்து இணையிறது வந்து டஃப்பு.
நிச்சயமாக முடியாது. ஓபிஎஸ் சேர்த்துக்கிறதுல அர்த்தம் இல்லைங்க. ஒரு ஜாதி பின்னணி இருந்து கூட அவரால் வர முடியலையே.
ஆனால் ஓட்டு விஷயத்தில் அவர் தான் பெரும்பான்மை.
ஓட்டு நின்று ஜாதிக்காரருங்கிற முறையில் போட்டாங்க, அவ்வளோதான். அதை தவிர வேறு என்ன அவருக்கு இருந்தது? அவருடைய பதவி கொடுத்ததனுடைய அதை வச்சுக்கிட்டு ஒரு ஜாதிக்கு அப்பாற்பட்ட சில ஓட்டுகளை வாங்கியிருக்கணும். இல்லை, வாங்கலையே. அங்கே 30,000 முக்குலத்தோர் இருந்தாங்கன்னா இந்த 30,000 ஓட்டு தான் விழுந்துருக்கு.
முன்னாள் முதல்வருங்கிற ஒரு பேட்ச் இருக்கு.
அந்த அந்த அதுக்கான ஒரு 5,000 ஓட்டு சேர்த்து வந்துருக்கணும். இல்லை, அங்கே 30,000 முக்குலத்தோர் இருந்தாங்க, முக்குலத்தோருக்கு அவங்க போட்டு போயிட்டாங்க. வேறு ஆள் ஒரு ஆள் கூட போடலையே, அவ்வளோதான்.
ஆனால் இப்போ 2026 தேர்தலை வந்து அவங்க எதிர்கொள்ளணும்ல. அதிமுகங்கிறது வந்து அப்போ தானே ஸ்ட்ராங் ஆகும்.
2026 என்ன மாதிரி தேர்தல் நடக்குதுங்கிறத பார்ப்போம். அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்ப்போம். அன்றைக்கே இன்றைக்கி புகழேந்தியும் ஜேசிடி பிரபாகரன்லாம் எனக்கு அவங்களாம் ரொம்ப பழக. புகழேந்தி எனக்கு அவ்வளோ தெரியாது. ஜேசிடி பிரபாகரன் எங்களோட இருந்தவர், சக்தி வாய்ந்த மனிதர். அந்த அம்பத்தூர், வில்லிவாக்கம், கொரட்டூர், திருவள்ளூர் இந்த பகுதியெல்லாம் ஜேசிடி பிரபாகரன் அசைக்க முடியாத சக்தி. அவர் அப்படியே ஒரு வழி பண்ணிடுவார். அவருக்கு இந்த பின்னணி இருக்குது, இப்போ பொருளாதார பின்னணி இருக்குது. படித்தவர், எம்ஜிஆருடைய அபிமானத்துக்கு ஆளானவர், கூப்பிட்டுல பதவியெல்லாம் கொடுத்தார். அவர் ஒருத்தர், லியாக்கத் அலிகான் ஒருத்தர் கூப்பிட்டு பதவி கொடுத்தார். எனக்கு தெரியும். துடிப்பான இளைஞர்கள், உக்காந்துக்கிட்டு இருக்கிற ஆளுங்க இல்லை, துடிப்பான இளைஞர்கள். அவர் எவ்வளோ தூரத்துக்கு இருந்தாருங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா அவர் எனக்கு ரொம்ப நெருக்கம். அதனால் அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி இறங்கியிருக்கிறாங்க. இவங்களெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு அவங்க தலைமையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த கட்சிக்குள்ளார பேச்சு ஆரம்பமாயிடுச்சு. சீனியர்ஸே நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த இபிஎஸ்சி ஓபிஎஸ்சி வெளியே துரத்தினால் விட இந்த கட்சியை உருப்பட முடியாது அப்படிங்கிற எண்ணம் கட்சியில் இருக்கிற தலைவர்களுக்கு வந்துருச்சு. அது பழனிசாமிக்கு அது தெரிஞ்சிருச்சு. என்ன வேணாலும் ஆகுதுங்கிறது தெரிஞ்சிருச்சு. பன்னீர்செல்வத்துக்கு தெரிஞ்சிருச்சு. பன்னீர்செல்வம் என்ன கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிடுவார். அது அவர் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என் பேர் இருந்து என் பேரையும் கொஞ்சம் ஒரு லிஸ்ட்டில் எழுதிக்கிட்டு போயிடுவார். அதுக்கு மேலே அவருக்கு ஒன்றும் பதவியெல்லாம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தினகரன் கொஞ்சம் மறப்பார். அது பார்க்கணும், எப்படி போகுதுன்னு பார்க்கணும்.
இப்போ அதிமுகக்குள்ளே நிறைய சப் பார்ட்டிஸ் எல்லாம் இருக்குது, அது வேறு விஷயம். இப்போ வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, திமுக வந்து காங்கிரஸோட, அதாவது தேசிய கட்சியோட கூட்டணியில் இருந்ததுனால தான் அவங்க இவ்வளோ பெரும்பான்மையாக ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேச்சு.
ஜெயிச்சிருக்காங்கிறத ஒத்துக்கிறது இல்லை, அவ்வளோதான். அது இன்னொன்று சொல்லுங்களேன், மக்கள்லாம் வந்து அந்த பட்டனை அமுத்துனதுனால தான் ஜெயிச்சாங்க, இல்லாட்டி அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் பேச்சுங்களா?
தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறதுக்கு நீ இது அந்த அந்த ராஜதந்திரம் கூட தெரியாமல் நீ ஒரு கட்சி தலைவனாக இருக்கிற வெக்கம் கட்டவன் நீ இது பேசலாமா? நீ எம்ஜிஆர் என்ன தனியாக நின்று ஜெயிச்சார், ஜெயலலிதாவாவது தனியாக நின்று ஜெயிச்சார். எம்ஜிஆர் தனியாக நின்று ஜெயிக்கவே இல்லையே. எந்த எலெக்ஷன்லையும் அவர் தனியாக நிற்கல. ஜெயலலிதா ஒருத்தர் தான் தனியாக நின்னாங்க, கலைஞரும் தனியாக நின்னார். 77க்கு அப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் தனியாக நின்று தனியாக ஓட்டு வாங்கினார். 25 எம்எல்ஏ கிடை ஜெயிச்சார். யாரு கூட கூட்டணி வைக்கல. தன்னுடைய சக்தி என்னன்னு பார்த்துக்கிட்டாரு. அதே அந்த காங்கிரஸ் வந்து தயாளு மேலே வந்து ஜிஜி அந்த 2G இதில் வந்து உள்ள தள்ளிடுவேன்னு சொல்லி மிரட்டும் போது காங்கிரஸ் கேட்ட சீட்டையெல்லாம் கொடுத்துட்டு தானே தோற்று போனார். நான் தோற்று போகிறேன் போனார். அந்த சாமர்த்தியம் உனக்கு இருக்கா? தைரியம் இருக்கா உனக்கு? அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்தார்ல. எம்ஜிஆர் இருந்தவரும் அவரை அசைக்க முடியவில்லைன்னு சொன்னேன். இன்றைக்கி அதுக்கப்புறம் எம்ஜிஆரையே காணுமே. இன்னைக்கு அவரை தான் அசைக்க முடியல, கட்சி காணுமே.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கடந்த தேர்தலை விட இப்போ வந்து நாங்கள் 1% அதிகமாக வாங்கியிருக்கோம், திமுக வந்து 6% குறைஞ்சிருக்கு.
6% கீழே போயிடுச்சு. அதெல்லாம் சொல்லிக்க வேண்டியது, வேற என்ன சொல்ல முடியும்? யாருக்கிட்ட சீட்டு இருக்குது? இப்போ நாங்கள் இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு பயங்கரமாக ஒரு சீரியஸாக இருக்கிற பேஷண்ட் வந்து அட்மிட் பண்ணுவாங்க. அட்மிட் பண்ணிட்டு அந்த நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுவோம். ப்ரெசென்ட் பண்ணும்போது அந்த பேஷண்ட் வந்து அட்மிட் ஆனபோது அவருடைய ECG வந்து இவ்வளோ மோசமாக இருந்தது, அவருடைய பிளட் ரிப்போர்ட் இப்படி இருந்தது, அவருடைய EEG இப்படி இருந்தது, அவருடைய அல்ட்ராசவுண்ட் இப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் ECG இவ்வளோ கரெக்ட் ஆகிடுச்சு, அல்ட்ராசவுண்ட் இப்படி மாறிடுச்சு, EEG இப்படி மாறிடுச்சு, பிளட் ரிப்போர்ட் இப்படி ஆகிடுச்சு. ஓகே, வெரி ஃபைன். பேஷண்ட் எங்கேங்க? அவர் செத்து போயிட்டாருங்க. பேஷண்ட்டு செத்து போயிட்டார். லேப் ரிப்போர்ட்டரெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ பழனிசாமி அழுது அவ்வளோதான். அந்த தடவை விட எங்களுக்கு 1% ஓட்டு அதிகம். என்னாச்சு? தோற்று போயிட்டாங்க. அவ்வளோதான் மேட்ரு. வெற்றி தாங்க. அந்த இடத்துல அவ்வளோ பேர் ஓட்டு போடலை. ரெண்டாவது திமுக நின்ன தொகுதிகள் எவ்வளோ, நீ நின்ன தொகுதிகள் எவ்வளோ? எலெக்ஷன் கமிஷன் போன தடவை கொடுத்தாங்கல்ல சட்டமன்ற தேர்தலில், திமுகவுக்கும் அதிமுக அடுத்தபடி 3வது இடத்தில் இருப்பதுன்னு ஒரு கட்சியை சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ தான் அதுக்கு அங்கே அரசியல் அங்கீகாரமே கிடைச்சிருக்கு. 3வது இடத்துக்கு வந்த கட்சிக்கு அப்போ ஏன் அரசியல் அங்கீகாரம் கொடுக்கல அந்த தேர்தல் ஆணையம்? இன்றைக்கி வரல அந்த கட்சி ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்கலை. டெபாசிட் வாங்கின பாமக வெளியே அனுப்பிச்சுட்டாங்க. டெபாசிட்டே வாங்காதவங்க ஓட்டு அடிப்படையில் கொடுக்குறாங்க. அதுதான் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்துடைய நேர்மைக்கு இதுவே ஒரு அடையாளம்.
அது இப்போ பத்திரிகையாளர்கள் கூட தோல்வி தோல்வி சொல்லி என்ன சும்மா தோல்வி தோல்வின்னு சொல்கிறீங்க, 2026 தேர்தலில் பாருங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுங்க.
அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கணும். இப்படி கையை காட்டிக்கணும், அங்கே தெரிகிறது பார், அங்கே தெரிகிறது பாருன்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கணும். கழுதைக்கு முன்னாடி முள்ளங்கி கட்டி விட்டாங்க, அந்த முள்ளங்கி பிடிக்கலாம் கதவை ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் வா ஆட்சிக்கு வந்துடும், ஆட்சிக்கு வந்துடும். நீ அஞ்சு தடவை தேர்தல் நின்றுக்கிட்ட ஒரு சீட்டாக ஜெயிச்சிருக்கியா? ஒரு சீட்டாக ஜெயிச்சிருக்கியா? கேட்டால் உன்னை வந்து இந்திரா சந்திரன் புகழ்றதுக்கு ஒரு செட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கூட வாங்காத கட்சிக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காங்க.
நீங்கள் அந்த கட்சியை பற்றி பேசுறது இல்லை. அவங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காங்க, திருமாவளவனுக்கு 4 எம்எல்ஏ இருக்காங்க. இன்றைக்கி தான் அவங்களுக்கே நீங்கள் அங்கீகாரம் கொடுக்குறீங்க.
அது இப்போ திருமாவளவன் வந்து இப்போ அங்கீகாரம் பெற்ற கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கிறதுனால இப்போ சசிகலாலாம் போய் சந்திச்சிருக்கிறாங்க, வாழ்த்துலாம் தெரிவிச்சிருக்காங்க.
அது தேவையே இல்லை. அங்கே இவருடைய அங்கீகாரம் தேவையில்லைங்க. அது இல்லாமே திருமாவளவன் வந்து ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக இருந்திருக்கிறார். கூட்டணியில் திருமாவளவனை ஒதுக்கி நிற்க முடியல. தேர்தல் ஆணையம் வந்து அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ண இப்போ தான் பண்ணுறாங்க. Who CARES? நீ என்ன எனக்கு இது கொடுக்குறது உன்னுடைய அங்கீகாரம்? அத்தனை அரசியல் கட்சியும் நான் எங்கே சேருவேங்கிறத பார்த்தாங்க. அதுதான் என்னுடைய சக்தி. பாமகவுடைய அங்கீகாரத்தை இது பண்ணிட்டோம். ஒவ்வொரு தேர்தலையும் பாமக யாரு கூட போய் சேருதுன்னு ஒவ்வொரு கட்சியும் எடுக்குது. அது மாதிரி தான் உன் கட்சியை பற்றி பேசுகிறாங்களா? வாங்கிட்டு 8%ங்கிறாங்களா? உங்கள்கிட்ட யாராவது கூட்டணி சேர்றதுக்கு யாராவது வந்து பேசியிருக்காங்களா? ஊடகங்களால் தூக்கி நிறுத்தப்பட்ட கூட்டங்கள், ஊதிய பெரிதாக்கப்பட்ட பலூன்கள், அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷப்பட்டுக்கலாம், உன் தொண்டர்களை இன்டாக்டாக வச்சுக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கிக்கலாம். அரசியலுக்கு உதவாது.
உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.